இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் சார் பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவர் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காருங்க. ஏன்னா ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு லெட்டர் அனுப்பி தன் ரசிகர்களுக்கு ஒரு ஒன்று சொல்லியிருக்காரு கருத்து. அதாவது கடவுளை அஜித் அப்படிங்கிற மாதிரி ஒரு கரகோஷம் இனி யாரும் சொல்லக்கூடாது, அது வந்து எனக்கு மனசு இதாகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இனிமேல் யாரும் சொல்லாதீங்க, ஃபஸ்ட்டு உங்களை பாருங்கள், உங்கள் வீட்டை பாருங்கள், ஸோ அதுக்கப்புறமா என்ன பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டரை எழுதி பேசியிருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தல ரசிகர்கள் உண்மையாகவே கடவுளே அஜித்துன்னு ஒரு கரகோஷத்தை ஒழுப்பி ரொம்ப வைரலாகி ட்ரெண்டாகி போய் அவர் கண்ணில் பட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இனிமேல் யாரும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இது யாருமே அந்த வீடியோ வரவே இல்லை. ஸோ அந்தளவுக்கு அவர் சொன்னதுக்கு மரியாதைக்குரிய தன் ரசிகர்களும் அதே மாதிரி நடந்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அவரோட ஃபோட்டோவும் வீடியோவும் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குங்க. அதை பார்த்தது எல்லாரும் என்ன ஷாக்கிங் ஆகி பார்க்குறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு AI வீடியோவா இல்லை ஒரு எடிட் பண்ண வீடியோவா, ஏன்னா இப்போ டெக்னாலஜியில் இதெல்லாம் எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யாருமே நம்பலை. ஒரு வீடியோக்குள்ள ஒரு 100 கமாண்ட் இருக்குது, 100ல் பார்த்தீங்கன்னா ஒரு 90 பேர் இது வந்து ஃபேக்கு AI அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு 10 பேர் இல்லை உண்மை அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனான வீடியோ தான் இது. ஸோ அதை பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்தோன்னா காதல் மன்னன், ஸோ அந்த காலத்தில் உள்ள நம்ம அஜித் சாரை பார்த்தா அப்படியே தோணுதுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பிளாக் கலரில் முடி வச்சாருன்னா அவ்வளோதான், அப்படியே நம்ம பழைய ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அஜித் மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருக்காரு, வேற லெவல் டிரான்ஸ்ஃபார்மேஷனுங்க. ஸோ இப்படி ஒரு யாரும் டஃப் கொடுக்கவே முடியாது. ஸோ ரீசெண்டாக அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இவர் சிம்பு சார் வந்து குண்டாகி இது இப்போ ஒல்லியாகி வந்திருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அந்த குட் பேட் அக்லிக்குன்னு உழைச்சிருக்காருங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பான முறையில் ஒரு 3 ஒரு கேரக்டராக வச்சுருக்காங்க. ஸோ அதில் இது ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வர மூவிலையும் இதே மாதிரி தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேற லெவலில் இருக்க போதுங்க. ஏன்னா இப்படி இருந்தாருன்னா வேற லெவலில் நடிப்பார். அதாவது அவரை கலாய்ச்சி என்னென்னவோ பேசினாங்க, அது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடியாக தலை ஃபேன்ஸும் நீ கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லலாம். சூப்பருங்க. ஸோ தளபதி ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படம் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா தளபதி ஃபேன்ஸும் தலை ஃபேன்ஸும் கொண்டாடுற ஒரே ஆள் தல அஜித்தா தான் இருக்கும் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸும் நான் சொல்கிறேங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம அஜித் சாரோட டிரான்ஸ்ஃபார்மேஷன் வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.